வணக்கம், welcome to Tenkasi Properties. நாம் இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் செங்கோட்டை செங்கோட்டை ஊரில் இருந்து சுரண்டை போகிற ரோடு, அதாவது கணக்குப்பிள்ளை வலசை இலத்தூர் வழியாக சுரண்டை போகிற ரோட்டு மேலே ஒரு பதினாறு சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது பார்டர் தென்காசி குற்றாலம் போகிற ரோடு. இந்த செங்கோட்டையிலேருந்து செங்கோட்டை ஆர்ச்சிலேருந்து கிழக்கு பக்கமாக சுரண்டைக்கு ஒரு ரோடு போகும். இதுதான் அந்த ரோடு. இந்த ரோடு கணக்குப்பிள்ளை வலசை, அதுக்கடுத்து எலத்தூர், ஈனாவிளக்கு, ஆய்க்குடி வழியாக சுரண்டை போகும். இந்த ரோட்டு மேலே பதினாறு சென்ட். இதில் கொஞ்சம் தூரம் போனோம்னா நித்திய கல்யாணி டெம்பிள் இருக்கும். அந்த கோயிலுக்கு கொஞ்சம் அடுத்தமே அடுத்து இந்த இடம் சேல்ஸுக்கு இருக்குது. செங்கோட்டை ஊருக்குள்ளே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கும். இது நல்ல ஸ்பேசியஸான ரோடு. ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஷோரூம் கட்டுறதுக்கோ ஒரு கடை கட்டுறதுக்கோ பிஸ்னஸ் பர்பஸ்க்கு சூட்டபுளாக இருக்கும். செங்கோட்டை ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப தூரம் போக வேண்டாம். செங்கோட்டை ஊர்லேருந்து ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குது. இந்த கடை கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குல்ல, இதுக்கு அடுத்த இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்க இடம். இந்த லேண்டோட சைஸ் நாற்பத்தி ஒன்றுக்கு நூற்றி எழுபதுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. இந்த பில்டிங் எண்டுலேருந்து அந்த செடி நிற்கிறது வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் கடைகள் இருக்குது. ஆன் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். பக்கத்தில் பில்டிங் கட்டிட்டாங்க, அப்ரூவல் எல்லாமே இருக்குது. ஸோ பில்டிங் கட்டிக்கலாம். நீங்கள் வாங்கினீங்கனாலுமே உடனே பில்டிங் கட்டுற அளவுக்கு எல்லாமே எலிஜிபிளாக இருக்குது. லேண்டோட சைஸ் நாற்பத்தி ஒன்றுக்கு நூற்றி எழுபதுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இடம் வந்து ரோட்டில் இருந்து கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குது. ஸோ அதுக்காக ரோடு மட்டத்துக்கு கடையை கட்டிக்கலாம். கீழே உள்ள இடத்துல பார்க்கிங், அப்படி இல்லைன்னா குடோன் அமைச்சிக்கலாம். பக்கத்தில் உள்ள கடை அப்படி தான் அமைச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல கான்செப்ட் தான். கொஞ்சம் ஹைட் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கீழே அண்டர் கிரவுண்டில் குடோனும் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே கடை, அதுக்கு மேலே வீடும் கட்டிக்கலாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இதுக்கு பக்கத்தில் பில்டிங் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இதே மாதிரியே நம்ம பில்டிங்கும் கட்டிக்கலாம். கமர்ஷியல் பர்பஸ்க்கு செங்கோட்டை பக்கத்தில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட்டில் கட் பண்ணால் குத்துக்கல் ஐடிமுக்கு வந்துடும். ஸோ தென்காசியிலேருந்தும் ரொம்ப பக்கம் தான், ரொம்ப டிஸ்டன்ஸ் கிடையாது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தென்காசி டு செங்கோட்டை ரோடு பக்கமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.